டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம். பொதுவாகவே annamalai அவர்களுக்கு செந்தில் பாலாஜினா எவ்வளவு பிடிக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் கூப்பிடுறதே சாராய அமைச்சர் என்று தான் annamalai அவர்கள் அழைப்பாரு. இப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் நேத்திக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாருங்க. அந்த பிரஸ் மீட்ல இந்த தவெக பிரச்சார கூட்டத்துல என்ன நடந்திருக்கு என்பதை ஒரு மணி நேரத்துக்கு விளக்குறாரு. ஒன் ஹவர் பிரஸ் மீட் அது ஒரு மணி நேரமா ஆத்து ஆத்துன்னு ஆத்திருக்காரு. இதற்கு annamalai அவர்கள் ஒரு சரியான ரிப்ளை ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த ரிப்ளை பார்க்கறதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன். தவெக கூட்டத்துல செருப்பு வந்தது எப்படி, தவெக கூட்டத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டது எப்படி என்று விசாரணை ஆணையம் விசாரித்துக் கொண்டிருக்கும் போதே இவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து கரூர் போன உடனே அவர் என்ன சொன்னாரு? விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கோம், அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அது, அதை விசாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பேசுவேன், அது வரைக்கும் பேச மாட்டேன் என்று சொன்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய ஊழல் இல்லாத கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் செந்தில் பாலாஜி அவர்களை இப்ப வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இவர் செல்லப்பிள்ளையான்னு தெரியல. முன்னாடி வந்து இவர் செல்லப்பிள்ளை, இவர் அனுப்பிச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லியிருக்காரு என்றால் இதுதான் ஹிப்பாக்ரசி, இதுக்கு பேர் தான் இரட்டை நிலைப்பாடு. முன்னாடி ஒரு மாதிரியும் முன்னுக்கு பின் ஒரு நாளாக பேசிக்கொண்டே இருப்பது திமுகவுடைய ஒரு வழக்கமாகிவிட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரஸ் மீட்ல இருந்து பல போர்ஷனை கட் பண்ணி இந்த திமுக லாபி இருக்கு இல்லையா, திமுகவுடைய அந்த எக்கோ சிஸ்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான எக்கோ சிஸ்டம் என்று உங்களுக்கே தெரியும். அவங்க எல்லாருமே அதை ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. பாத்தீங்களா, யார் மேல தவறு தெரியுமா, விஜய் தான் தப்பு, திமுக அரசாங்கத்து மேல தவறே கிடையாது என்று இவர்களே தீர்ப்பு எழுத ஆரம்பித்து விட்டார்கள். தீர்ப்பு எழுதுவதற்கு தான் முதலமைச்சர், உங்களுடைய கட்சி தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைத்த ஆணையத்தின் மேல இவங்களுக்கே நம்பிக்கை இல்லையா என்று தெரியவில்லை. செந்தில் பாலாஜி மேல போய் இப்படி குற்றம் சொல்றீங்களே, அவர் யார் தெரியுமா, அவர் அவருக்கு வந்து அவருக்கு இலகன மனசு, அதனாலதான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு. விஜய் மேலதான் தப்பு, இந்த கூட்டம் தான் தவறா நடந்துக்குச்சு, இந்த கூட்டத்துல மது போதையில பலரும் இருந்தாங்க என்று இந்த திமுக எக்கோ சிஸ்டம் எழுதக்கூடிய இந்த நரேட்டிவ் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆக்டிவாக நேத்திக்கு ஒரு நாள் எழுதியிருக்காங்க. இதைத்தான் annamalai அவர்கள் செந்தில் பாலாஜி அவருடைய பிரஸ் மீட்டை மேற்கோள் காட்டி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் இன்று ஊடகங்களை சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான திரு செந்தில் பாலாஜி புதிய கதைகளை கூறியுள்ளார். தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவிருக்கிறது. கூட்டத்தில் திரு விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தவெகவினர் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது தவெக வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கும் ஆதாரங்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திகுத்து நடந்ததாக கூறியுள்ளார்.
அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. ஆ, கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேரு.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife.
Knife?
And they were kind of Opposite side.
Ah, opposite side, opposite side.
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில விழுந்தோம். நாங்களாம் ditch.
அக்கா அக்கா fell into the ditch.
இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் இவர் இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன? கூட்டம் நடந்த கரூர் வேலுசாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து திரு செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன? கருத்து திணிப்பு ஏற்படுவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் எழுகின்றன. யார் எங்கே சென்றார்கள், செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் திமுகவிற்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் திமுக கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்தி ஆறு உயிரை பலிகொண்ட போது அங்கு போகாத முதலமைச்சர் தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்று மக்களை சந்திக்காமல் இந்தி கூட்டணி உடன்பாடுகளுக்கு டெல்லி சென்ற முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணியை மக்கள் அறிவார்கள். நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது. இந்த ட்வீட்டோட கமெண்ட் செக்ஷன்ல, கோ ட்வீட்ல என்று எல்லாத்திலுமே annamalai அவர்கள் செந்தில் பாலாஜியை சாராய அமைச்சர் என்று குறிப்பிட்டதுதான். அவங்க திரும்ப திரும்ப அதை மேற்கோள் காட்டி சிரிக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, ரஃபேல் வாட்ச் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது annamalai அவர்கள் செந்தில் பாலாஜியை பத்தி டப்புன்னு ஒரு கமெண்ட் சொல்லுவாரு. அது அப்பவே வைரலா போச்சு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சாராய அமைச்சரை சரக்கு போட்டு பேசியிருப்பார். ஒரே நிமிஷம்.
அப்படியே இதோட சேர்த்து இன்னொரு வீடியோவும் சோசியல் மீடியால கொஞ்சம் வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த என்டிஏ குழு வந்தாங்க இல்லையா, hema malini தலைமையில ஒரு குழு வந்தாங்க. அவங்க பத்து ரூபா பாலாஜி அப்படின்னா என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க கிட்ட annamalai அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்றாரு, பத்து ரூபா பாலாஜினா என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றது அவ்வளவு ஹிலேரியஸா இருக்கு.
twenty minutes. Ready, ready. In between the speech, he attacked the local M L A, former minister. His name is Senthil Balaji, local Karur M L A. Previously, he was the minister for Tasmac and Kerala. There were allegations that the government was charging ten rupee extra for each bottle. So Mister Vijay sang a song calling ten rupee Balaji. So immediately Chappal started flying from left and right of the road. So he is saying, once the chappal started flying, the whole commotion started.
Standing in a stretch of road. The road, this road leads to Karur. This road leads to Erode. Erode Karur highway. We are There is no cut. Big bus. The bus itself is very big. It takes seventy percent of the road approximately. Because there is a ditch in the side, madam. Then, then you put the political poster.
முதல்ல annamalai அவர்களுடைய Press Meet ஒன்று வைரலா போச்சு. இந்த தவெக நிகழ்வு தொடர்பாக அவர் கொடுத்த டீட்டெயிலான ஒரு Press Meet தாவேக்காவினரால கொண்டாடப்பட்டது. சி தாவேக்காவினரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ஆள் தான் ஏன் நியாயமா பேசுறீங்க, விஜய் ஆதரிச்சு பேசினா அவன் நல்லவன், ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படிலாம் போட்டு அவங்க ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஆதரிக்கலாம்னு கெட்டவன், இப்படி இவனா நல்லவன். இவன் நல்லவனுக்கு என்ன டெஃபினேஷன்? இந்த தவெக நிகழ்வுல யாரெல்லாம் விஜய் ஆதரிக்கிறாங்களோ அவங்க நல்லவங்க, இல்லைன்னா கெட்டவங்க அப்படின்னு டெஃபினேஷன் வச்சிருக்காங்க. அதை விடுங்க, அப்போ வைரலாச்சா? அதே மாதிரி இப்போது annamalai இந்த கேள்வி வைரலாக அனைவராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எதற்காக இப்போது senthil balaji அவர்கள் வரிஞ்சு கட்டிட்டு வந்து ஒரு Press Meet கொடுக்கணும், இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு ஏன் சொல்லணும் என்பதுதான் மீண்டும் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. annamalai ஒரு பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்கணும். இது வரைக்கும் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தபோது அரசாங்கத்தினுடைய கம்ப்ளீட் ஃபெயிலியர் நடக்கும்போது அங்கு நேரில் செல்லாத முதலமைச்சர் அவர்கள் தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கும்போது அவர் கிளம்பி இண்டி கூட்டணி மீட்டிங்காக டெல்லி போறாரு. அப்போது வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக தென் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்று முதலமைச்சருக்கு தோன்றவில்லை. ஆனா இப்போ இப்படிங்கிறதுக்குள்ள கரூருக்கு போயிட்டாரு என்பதுதான் annamalai கேள்வியா இருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.